வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். புளியம்பட்டி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி மாவட்ட வளர்ச்சி பணிகள் கண்காணிப்பு அலுவலர் பீலா வெங்கடேஷ் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. புளியம்பட்டி ஊராட்சி, போச்சம்பள்ளி ஊராட்சி, வலசை கவுண்டனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது குறைகளை மனுக்களாக அளித்தனர். முன்னதாக இன்று காலை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ரங்கநாதன், போச்சம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தசீலன், வலசை கவுண்டனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயவேல், பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் துரைசாமி மற்றும் கலா ஆகியோர் இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். 17 துறைகளை சார்ந்த அலுவலர்கள் துறை வாரியாக இருந்த காரணத்தால் பொதுமக்கள் தங்களது மனுக்களை நேரடியாக துறை சார்ந்த அலுவலர்களிடம் அளித்தனர். பெறப்பட்ட மனுக்கள் ஆன்லைன் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ரசீது வழங்கப்பட்டது. இன்று நடைபெற்ற முகாமில் 420 மனுக்கள் பெறப்பட்டது. பொதுமக்கள் தாங்கள் அளித்த மனுவிற்கு 30 நாட்களுக்குள் கட்டாயம் பதில் அளிக்கப்பட்டுவிடும், அப்படி மனு நிராகரிக்கப்பட்டால் அதற்கான காரணம் தெரிவிக்கப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தெரிவித்தார். நிகழ்வு நடைபெறும் இடத்திற்கு மாவட்ட வளர்ச்சி பணிகள் கண்காணிப்பு அலுவலர் மற்றும் எரிசக்தி துறை அரசு முதன்மை செயலர் பீலா வெங்கடேஷ் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு திடீரென நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பெண்களிடம் சென்ற பீலா வெங்கடேஷ் என்ன காரணத்திற்காக மனு அளிக்க வந்தீர்கள் எனவும் உங்களது மனு பெறப்பட்டதா என பெண்களிடம் விசாரித்து சென்றார். இந்நிகழ்வினை 3 ஊராட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் ஒருங்கிணைத்து செயல்படுத்தினர்.